Welcome to Chija's Kitchen. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துருக்கேன். இதில் கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், பட்டாணி, பட்டர் பீன்ஸ் எல்லாம் சேர்த்து வதக்கியிருக்கேன். இது வதங்கின பிறகு நாம் சாமை நூடுல்ஸ் செய்ய போகிறேன். சிறுதானியம், இதில் மைதா எதுவும் கலக்கலை, அதனால் நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் வெந்து வரட்டும். இது வந்து சிறுதானிய நூடுல்ஸ்னால் நமக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும். காய் நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நம்ம இதில் நானூறு மில்லி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொஞ்சம் கொதித்து வரட்டும். கொஞ்சம் கொதிச்சுட்டு இப்போ நாம் அந்த மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்படி நூடுல்ஸ் சேர்த்துட்டேன். இது வந்து எழுபது கிராம். இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை நாம் சிம்மில் வச்சு இதை வெந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சு அப்பப்போ திறந்து கிளறி கொடுத்துக்கோங்க. நம்மோட சாமை நூடுல்ஸ் தயாராகிட்டு, இதில் சாமை, வரகு, சிகப்பரிசி இந்த மாதிரி மில்லட்ஸில் உள்ள எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். இது நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். மித்த மைதா மாவில் உள்ள நூடுல்ஸ் சாப்பிட்றத விட இது வந்து ஆரோக்கியமாக இருக்கும். வெஜிடபிளும் நம்ம சேர்த்த மாதிரி இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கூட இதை செஞ்சு கொடுத்து விடலாம். சீக்கிரமாகவும் இதை செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.